ரோட்ல கிடந்த பணத்தை எடுப்பது நல்லதா கெட்டதா? ஜோதிடம் சொல்வது என்ன? சாலையில் விழுந்த பணத்தை எடுப்பது நல்லதா கெட்டதா என்பதை பற்றி வாஸ்து சாஸ்திரம் மற்றும் ஜோதிடம் என்ன சொல்கிறது என்பதை இங்கே தெரிந்து கொள்வோம். பல முறை சாலையில் நடந்து செல்லும் போது சாலையில் ஒரு நோட்டு அல்லது நாணயம் இருப்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இப்படி பார்க்கும்போது பலரது மனதில் குழப்பம் எழுகிறது. இந்த பணத்தை என்ன செய்வது? சிலர் அதை எடுத்து தங்களிடம் வைத்துக் கொள்கிறார்கள், சிலர் அதை ஏழைகளுக்கு கொடுக்கிறார்கள் அல்லது கோயிலுக்கு காணிக்கையாக வழங்குகிறார்கள். ஆனால் சாலையில் கிடக்கும் பணத்தை எடுக்க வேண்டுமா என்ற கேள்வி எழுகிறது. சாலையில் பணம் எடுப்பது நல்லதா கெட்டதா? இந்த கேள்விக்கான பதில் இதோ. சாலையில் விழுந்த பணத்தை, குறிப்பாக நாணயங்களை எடுப்பது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. சாலையில் ஒரு நாணயத்தை கண்டறிவது உங்கள் முன்னோர்களின் ஆசிர்வாதத்தை பெறுவதாக வாஸ்து சாஸ்திரம் நம்புகிறது. மேலும் உங்களை விட்டு வெகு தொலைவில் சென்றவர்களின் ஆசிர்வாதத்துடன் இழந்த மகிழ்ச்சியையும் மீட்டு வரக்கூடும் என்பதே இதற்கான அறிகுறி. வாஸ்து சாஸ்திரத்தின்படி தேவையான வேலைக்காக நீங்கள் எங்காவது செல்கிறீர்கள். அந்த நேரத்தில் கீழே விழுந்த ஒரு நாணயம் உங்கள் கண்ணில் பட்டால் உங்கள் வேலையில் நீங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள் என்பதற்கான அறிகுறியாகும். மற்றும் நீங்கள் விரைவில் ஒரு புதிய வேலையை தொடங்கலாம் என்பதற்கான அறிகுறியாக இது இருக்கலாம். மேலும் இந்த வேலை உங்களுக்கு வெற்றியையும் பணத்தையும் பெற்று வரும். நீங்கள் வேலை முடிந்து வீடு திரும்பினால் வழியில் பணம் கிடந்தால் விரைவில் உங்களுக்கு நிதி நன்மைகள் கிடைக்கும் என்பதற்கான அறிகுறியாகும். எளிமையாக சொன்னால் நீங்கள் விலை மதிப்பற்றவர் என்று அர்த்தம். நீங்கள் வாழ்க்கையில் நிறைய சாதிக்க முடியும். ஒவ்வொருவரும் தங்கள் வாழ்க்கையில் கஷ்டங்களை எதிர்கொள்கிறார்கள். ஆனால் அவர்களில் சிலர் சாலையில் கிடந்த பணத்துடன் நல்ல அதிர்ஷ்டத்தை பெறுகிறார்கள். செலவு செய்யாதீர்கள். சாலையில் பணம் கிடப்பதை கண்டால் அதை கோயிலுக்கு நன்கொடையாக கொடுங்கள் அல்லது உங்கள் பணப்பையில் அல்லது உங்கள் வீட்டில் எங்கு வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் வாஸ்துப்படி அதை செலவழிக்க கூடாது. நாம் செல்லும் வழியில் நாணயங்களை பெரும்பாலும் புறக்கணிப்போம். ஆனால் இனிமேல் வழியில் ஒரு நாணயத்தை கண்டால் உடனடியாக அதை எடுத்து வீட்டுக்கு கொண்டு வந்து பூஜை அறையில் வைக்கவும். இவ்வாறு செய்வதன் மூலம் வீட்டில் செல்வ செழிப்பு நிலவும். உங்கள் வாழ்க்கையில் சில நாட்களுக்கு ஏற்ற இறக்கங்கள் இருந்தால் திடீரென ஒரு நாணயம் பெறுவது நல்லது. நல்ல நேரத்தின் அடையாளம் இது. நீங்கள் திடீரென கீழே விழுந்த பணத்தை எடுத்தால் அது உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றத்தை கொண்டு வரும் என்பதற்கான அறிகுறியாக நம்பப்படுகிறது.
இதனுடன் நீங்கள் சில நிதி சிக்கல்களால் போராடி கொண்டிருந்தால் திடீரென எங்காவது பணத்தை பார்த்தால் அது நல்ல காலம் வரப்போகிறது என்பதை குறிக்கிறது. சாலையில் விழுந்த நாணயம் கிடைத்தால் அதிர்ஷ்டம். எனவே நீங்கள் சாலையில் ஏதேனும் நாணயத்தை கண்டால் அதை புறக்கணிக்காதீர்கள். மாறாக அதை உங்கள் அதிர்ஷ்டமாக கருதி உங்கள் பாக்கெட்டில் வைத்துக் கொள்ளுங்கள்.